வணக்கம். அதிகாரம் 42, கேள்வி, குறள் எண் 412. செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செவிக்குணவில்லாத போது, அதாவது செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது, அதாவது நமக்கு கேள்வி செல்வம் தான் ஒரு மிகப்பெரிய செல்வம், கேட்டு அறிவது என்பது மிகப்பெரிய செல்வம்னு திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க போன குறளில், 411வது குறளில். அதை தான் வந்து அந்த கேள்வி அப்படின்னு கேட்டு நமக்கு எந்த கேள்வியும் கிடைக்காத அப்போ, செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது சிறிதளவு அந்த நேரத்தில் தான் சிறிதளவு வயிற்றுக்கும் ஈயப்படும், அதாவது வயிற்றுக்கு உணவானது இடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்லலாம்னா, அதாவது நமக்கு வயிற்றுக்கு உணவு நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு ஒரு சில இச்சைகள்லாம் தோன்றி நமக்கு வேறு விதமாக நம்மளோட மைண்டோட அறிவோட புத்தியெல்லாம் வந்து செயல்படும். ஸோ அதனால வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, செவிக்கு உணவாகிய கேள்வி செல்வம் என்பது இல்லாத பொழுது சிறியளவு வயிற்றுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கேள்வியாகிய செல்வத்தின் மூலமாக செவிக்கு உணவானது கிட்டாத போது வயிற்றுக்கு சிறிதளவு உணவு கொடுக்கப்படும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.